परी भेद हे व्यावहारिक याते चाहतील तार्किक परी जिज्ञासु भाविक त्या न वाटे महत्व यांचे.
இந்த ஓவியின் பொருளாவது, ஆனால் வெளி விவகாரங்களில் உள்ள இத்தகைய வேறுபாடுகளை தர்க்கவாதிகளே விரும்புவார்கள். உண்மையான ஞானத்தில் ஆர்வமுள்ள பக்தர்கள் ஜிக்ஞாசுக்கள் என அழைக்கப்படுவர். அவற்றுக்கு அவர்கள் எந்த முக்கியத்துவமும் அளிக்க மாட்டார்கள் அன்றோ என்று ஸ்ரீ தாஸ்கனு மகராஜ் குறிப்பிடுகின்றார். இது சென்ற ஓவியின் தொடர்ச்சியாக அமைந்துள்ளது. இதையே நாம் நம் இந்து மதத்தில் நதி மூலமும் ரிஷி மூலமும் பார்க்கக்கூடாது என்று குறிப்பிடுவார்கள். இங்கு பாபாவை பாபாவினுடைய பூர்வீகத்தை, அவருடைய சாதி, குலம், கோத்திரம் போன்றவற்றை ஆராய்வதை தவறு என்று தாஸ்கனு மகராஜ் அவர்கள் இதன் மூலம் குறிப்பிடுகின்றார். ஜெய் சாய்ராம்.